யாரையும் புண்படுத்தியோ தரைக்குறைவாக விமர்சித்தோ என்பது அல்ல. Bible இல் அல்லன திருவிவிலியத்தில் அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார்கள். அதற்கு மறு கருத்தாக திருவிவிலியத்திலிருந்து சொல்லப்படுவதே ஒழிய அந்த கத்தோலிக்க ஃபாதரையோ அல்லன வேறு யாரையுமே குறை சொல்வதாக இல்லை என்று அன்போடு தெரியப்படுத்துகிறோம்.
அன்பு மக்களே, இரண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன்.
ரெண்டாவது பகுதிக்கு அன்போடு வரவேற்கிறார்கள் அன்பு ஃபாதர் அவர்கள்.
அன்பு மக்களே, நம்ம அந்த ரெண்டு கேள்வியை பார்த்தோம். இப்ப மூணாவது கேள்வி அவங்க எப்பவுமே கோட் பண்ற ஒரு விடயம் என்ன அப்படின்னா, 1 தீமோத்தேயு 2வது பிரிவு 5வது இறைவார்த்தை. இதுல என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம வாசித்தோம் அப்படின்னா, கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர் அப்படின்னு சொல்லி அது நமக்கு கோட் பண்ணுது. சரி, இது உண்மையிலேயே ஒரு
இதற்கு இணையான வசனம் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலும் இருக்கிறது. அதை நீங்கள் உங்களுக்கு தெரியும், தெரிந்து கொள்ளுங்கள்.
கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர் அப்படின்னு சொல்லி அது நமக்கு கோட் பண்ணுது.
சரிதானே? கடவுளுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தர் என்கிற இணைப்பாளரும் ஒருவரே, தேவனும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்ற மனிதர் என்று சொல்லப்பட்டுள்ளதை ஃபாதர் வாசிக்கிறாங்க. ஓகே,
சரி, இது உண்மையிலேயே ஒரு வேலிடான பாயிண்ட், நல்லது ஒரு கொஸ்டின். என்ன சொல்றாங்க? Mediator between God and man, there is no one else except Jesus Christ அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அப்படிங்கும்போது புனிதர்கள்ட்ட நம்ம ஏன் நமக்காக ஜெபிக்க சொன்னோம், எதுக்கு மீடியேட்டர் அப்படிங்கிற கேள்வி அவங்க கேட்பது உண்மையிலேயே ஒரு
ஃபாதர் சொல்றது போல புனிதர்களிடம் எதுக்கு ஜெபிக்க வேண்டும் என்பதை அவர்கள் விளக்கி சொல்ல போகிறாங்க. ஆனால் அதற்கு எதிரான கருத்துக்கள் Bible படி சொல்ல முடியும் என்பதை சொல்கிறோம்.
சரியான கேள்வி. இந்த கேள்விக்கு மிக தெளிவாக நம்ம பதில் சொல்ல வேண்டிய கடமை உண்டு, எல்லாருக்கும் உண்டு, எல்லா கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கும் இது தெரியணும். கண்டிப்பா இது 100க்கு 100 உண்மை. அப்படியான மாற்று புரிதலை நமக்கு கொடுக்கவும் இல்லை. ஆனா இந்த வசனத்தை நம்ம அப்படியே லிட்ரலா நம்ம பல நேரத்துல எடுக்கிறதுனால பொருள் நமக்கு சரியாக கிடைப்பது இல்லை.
அப்படி இல்லைங்க, Bible இல் எந்த வசனங்களை பொறுத்த மட்டும் இது லிட்டரலாக எடுத்து தான் ஆக வேணும். கடவுளுக்கும் மனிதருக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர் என்றால் அவரே தான். உயிரோடு இருக்கிற ஆட்களை தவிர மரித்தவர்கள் யாரும் நமக்கு தேவையில்லை. ஆனால் கிறிஸ்து உயிரோடு பரலோகத்துக்கு எடுக்கப்பட்டார் என்று Bible தெளிவாக நமக்கு சொல்கிறது. அதை நாம் பார்க்கிறோம்.
ஏன் நான் சொல்றேன்னா, அந்த வசனத்தை நம்ம லிட்டரலா எடுக்கவும் முடியாது. அதுக்கு அடுத்து அந்த வசனத்துல என்ன சொல்லுது? அவர் இயேசு கிறிஸ்து எனும் மனிதர் அப்படின்னு சொல்லுது. அப்ப இயேசு கிறிஸ்து மனிதர் தானா? கடவுள் கிடையாதா? கடவுளுடைய மகன் கிடையாதா? அதனால லிட்டரலா நம்ம Bible ல ஒரு வசனத்தை மட்டும் எடுத்து பொருள் கொள்ள முடியாது. இது இந்த வசனத்துக்கு மட்டும் இல்ல, எல்லா நிறைய வசனங்களுக்கும் இது
அப்படி இல்லைங்க. யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை என்று Bible தெளிவாக சொல்லுகிறது. எனவே அவர் சிறந்தவர் என்பதை Bible மூலமாய் நாம் அறிந்து கொள்கிறோம்.
பொருந்தும். அப்போ ஒரு இன்டகிரல், ஒரு முழுமையான ஒரு புரிதல் நமக்கு எப்போ வருதோ அப்போ நமக்கு அது புரியும். அதுக்கு தூய ஆவியானவருடைய உந்துதல் வேண்டும், ஆற்றல் வேண்டும். நம்முடைய புறக்கண்கள் திறந்தா மட்டும் போதாது, ஜெபத்துல தவத்துல இருந்து நம்ம வாசிக்கும் பொழுது நம்முடைய அகக்கண்களும் திறந்து நமக்கு அது புரிய உணர முடியும். அன்பு மக்கள்,
பாஸ்டர் ஃபாதர் அவர்கள் சொன்னது போல இந்த அந்தகாரத்தின் லோகாதிபதி நம்முடைய மனக்கண்களை குருடாக்காமல் இருந்தால் மட்டுமே போதும், வேத வசனங்களை நாம் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
மக்களே, அப்ப இதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, எஸ், கேத்தலிக் சர்ச்சும் சொல்லுது, Bible ஐ கொடுத்த கேத்தலிக் சர்ச்சும் சொல்லுது, மீடியேட்டர் ஒருவர் தான். ஆனா மீடியேட்டர் கூட கோ ஒர்க்கர்ஸ் நிறைய பேர் தேவை, பணியாளர்கள் நிறைய பேர் தேவைன்னு சொல்லுது. எடுத்துக்காட்டு, நான் சில கேள்விகள் கேட்கிறேன்.
மீடியேட்டரு கூட கோவர்க்கர் தேவை என்றால் எல்லாத்துக்கும் எல்லாம் கோர்த்து போட முடியுமாங்க? அதை நீங்கள் யோசிக்க வேண்டாமா? சரி சொல்லுங்கள், விளக்கம்.
தந்தை கடவுள் இந்த உலகத்தை மீட்பதற்காகத்தான் இயேசுவை இங்க அனுப்பினார். அவரை அனுப்பாம இந்த உலகத்தை மீட்க முடிஞ்சிருக்குமா தந்தை கடவுளால? முடியும். But he needs a mediator, அப்படிதானே? அதே போல தந்தை கடவுள் நினைச்சிருந்தா அன்னை மரியா இல்லாமையே இந்த உலகத்துக்கு இயேசுவை அனுப்பியிருக்க முடியும். முடியுமா முடியாதா? ஏன்னா பழைய ஏற்பாட்டுல கூட நம்ம ஒரு சிலரை பார்த்து அனுப்பணும். அப்போ he needs some co-workers for the plan of salvation. மீட்பின் திட்டத்திற்கு ஒரு சில co-workers கடவுளுக்கு தேவை. சரி, தந்தை கடவுளை விட்டுருவோம், இயேசு கிறிஸ்து வரும். ஏன் அவரு சாவுறதுக்கு முன்னாடி அல்லது உயிர்த்த பிறகு சீடர்களுக்கு தன்னுடைய பணியை கொடுக்கிறார்? அப்போஸ்தலர்களுக்கு நீங்க இதை போய் உலகமெங்கும் அறிவியுங்கள் ஏன் சொல்றாரு? சோ அவருக்கு ஒரு சில கோ ஒர்க்கர்ஸ் தேவை.
கோவர்க்கர் தேவை. இந்த அப்போஸ்தலர்கள் யாருமே எந்த விதமான விக்கிரகங்களையோ ஓவியங்களையோ சிலையோ வழிபட்ட ஆதாரம் அல்லது அதற்கு முன்பாக உள்ள புனிதர்களை வழிபட்ட ஆதாரம் Bible இல் இல்லை என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும்.
அதே போல சீடர்களுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு இன்னும் அவர்களுக்கு பல சீடர்கள் தேவைப்பட்டார்கள். பவுலடியார் என்பவர் தேவைப்பட்டார், பவுலடியாவுக்கு பர்னபா தேவைப்பட்டார். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மீட்பின் திட்டத்துல
அதாவது உயிரோடு இருந்தவர்கள் தான் உயிரோடு இருந்தவர்களுக்கு துணை புரிய முடியுமே ஒழிய மரித்தவர்கள் இல்லை என்பது இதன் மூலமாக புரிகிறது.
மீடியேஷன் என்பது தேவை. மீடியேட்டர் ஒருத்தர் தான், இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஆனா அந்த புனிதர்கள் எல்லாருமே கோவர்க்கர்ஸா இருக்கிறாங்க. புனிதத்தில் வாழ்ந்ததுனால.
என்னங்க புனிதர்கள் கோவர்க்கர்கள்னு சொல்றீங்க? இறந்தோர் ஆண்டவரை புகழ்வதில்லை, மௌன உலகத்தில் இறங்குவோர் எவருமே அவரை புகழ்வதில்லை என்று திருப்பாடல் 115:17 தெளிவாக சொல்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஏசாயா இறைவாக்கினர் ஏசாயா 57:2, நேர்மையாய் நடந்தவர்கள் நேர்மையான வழிமுறையில் பின்பற்றுவோர் தம் இறுதி படுக்கையில் இளைப்பாறுகிறார்கள் என்றுதான் தெளிவாக திருவிவிலியம் சொல்கிறது.
அவங்க எல்லாரும் கோவர்க்கர்ஸா இருக்காங்க. ஓகே, நம்ம லைஃபே எடுப்போங்க. உங்க பையனுக்கு ஒரு விடயம் தேவைப்படுது, அவனே ஜெபிச்சு கடவுள்ல இருந்து வாங்கிக்கலாம். ஏன் சில நேரம் உங்க பையனுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க? ஒரு தாயாக ஒரு தந்தையாக ஏன் நீங்க ஜெபிக்கிறீங்க?
சில காரியங்களை தாயாக தந்தையாக உயிரோடு இருப்பவர்கள் உயிரோடு இருப்பவர்களுக்காக ஜெபிக்க முடியுமே ஒழிய மரித்த ஒருவர் நமக்காக ஜெபிக்க முடியாது என்பது உண்மை. அதுதான் உண்மை.
உங்களால உங்க பையனுக்கு ஜெபிக்க முடியுது அப்படின்னா ஏன் புனிதர்களால நமக்காக ஜெபிக்க முடியாது? நீங்க நம்புற சாதாரண ஒரு மனிதர், ஒரு ஃபாதரோ அல்லது ஒரு பாஸ்டரோ, இன்னைக்கு டிவிலாம் வச்சு ஆடல் பாடலோட அப்படியே கச்சேரி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிற பாஸ்டர்,
அதாவது விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. யோவான் 3:13. அப்படியானால் யாருங்க புனிதர்கள் பரலோகத்துக்கு போனதாட்டு Bible ஆதாரம் இருக்கா? ஏதாவது புனிதர்கள் விண்ணகத்துக்கு போனதாக ஏதாவது ஆதாரம் இருக்கா? அவர்கள் எல்லாரும் இளைப்பாறுதலில் தான் இருப்பார்களே ஒழிய, இன்னும் உங்கள் இதில் சொல்லப்போனால் உத்திரிக தலத்தில் தான் இருப்பார்கள் என்று தான் நீங்கள் சொல்ல முடியுமே ஒழிய, உடனே யாருமே சொர்க்கத்துக்கு போயிட முடியாது, சொர்க்கத்திலிருந்து நேரடியாக இயேசுநாதர்கிட்ட பேச முடியும் அப்படின்னு உள்ள எந்த விதமான கருத்துக்களும் வேத புஸ்தகத்திலே ஆதாரம் இல்லை. நீங்கள் சொல்லுகின்றது பழைய ஏற்பாட்டிலே மோசேயும் எலியாவும் எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள் பூமிக்கு மறுரூப மலையிலே கிறிஸ்துவோடு சம்பாசிக்க வந்தார்களே ஒழிய, மரித்து போன ஒருவர்கள் என்ன செய்யவில்லை. அந்த மாதிரி மோசேயை கர்த்தர் அடக்கம் பண்ணினார். இன்னும் எலியா தேவன் சுழற்காற்றிலே எடுத்துக்கொண்டார் என்று தான் வேதத்தில் இருக்கிறது. அப்படியானால் மனிதர்கள் கைப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டவர்கள் இப்படியான ஒரு சம்பவம் நடந்ததாக அங்கு இல்லை.
பாஸ்டரை நீங்க நம்பி எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி உண்டியல்ல 10ல ஒரு காணிக்கையை கொடுத்து நீங்க அவங்க கிட்ட போய் ஜெபிக்கும் பொழுது அந்த பாஸ்டர் கேட்கறது உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா ஏன் புனிதர்கள்
அது என்னங்க 10ல் உண்டியலில் 10ல் 1 உண்டியலில் கொண்டு போடான்னு சொல்ல, Bible இல் இருக்குல்ல 10ல் 1 தசமபாகம், அது யாருக்கு? உங்களுக்கு வந்து மிஷன் சேலரி கொடுக்குது, அதனால நீங்கள் இருக்கிறீங்க. இனி திருவிழா எல்லாம் நடக்கும்போது எல்லாமே உங்களுக்கு டயசிசனில் காசு கொடுக்குறாங்க. இல்லை இல்லை, அதுக்கும் பப்ளிக்கில் பிரிக்கிறாங்க, எல்லாத்துக்குமே பப்ளிக்கில் பிரிக்கிறாங்க. இல்லை நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையும் கத்தோலிக்கர்களை எங்கள்கிட்ட எல்லா இடம் காசு பிரிக்கிறாங்க. எல்லோரும் தங்களால் இயன்றதை முடிஞ்சதை சின்ன இதானாலும் கொடுக்க தான் செய்கிறாங்க. அதுக்காக உடனே 10ல் 1 கொடுக்குறாங்க. அதெல்லாம் Bible இல் உள்ளதுங்க. அது திராணிக்கு கொடுத்தவங்களும் உண்டு, திராணிக்கு இல்லாமல் கொடுத்துறாங்க. அதனால் 10ல் 1 தசமபாகம்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லாங்க. Bible இல் அந்த வசனம் இருக்கா இல்லையா? திருவிவிலியத்தில் அந்த வசனம் இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். இல்லாத ஒன்றே யாருமே செய்யலை பாருங்கள். ஆகா ஓஹோன்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் நின்று காணிக்கை கொடுத்து பாஸ்டர் ஜெபம் பண்ணணுன்னு கேட்கணும். என்ன ஃபாதர்மார்கிட்ட யாருமே ஜெபம் பண்ண போகலையா? ஃபாதர்கிட்ட ஜெபம் பண்ணல, ஃபாதர்கிட்ட பாத சங்கீர்த்தனம் கேட்க போகலையா? அப்படி எல்லாரும் நம்பிக்கையின்படி உயிரோடு இருக்கக்கூடிய ஆள்கிட்ட என்ன செய்கிறாங்க, தங்களுடைய தேவைகளை சொல்கிறாங்க, அவங்க ஜெபம் பண்ணுறாங்க, மிராக்கள் நடக்குன்னா நடக்கட்டும், சந்தோஷம். யாரும் இல்லைன்னு சொன்னால்
கேட்பது உங்களுக்கு கிடைக்காது? ஏன் புனிதர்களால் உங்களுக்காக ஜெபிக்க முடியாது? இப்போ சில
புனிதர்கள் ஜெபிக்க முடியாதுங்க. அப்படி அதுக்கு எந்த விதமான ஆதாரம்? இறந்தோர் ஆண்டவரை புகழ்வதில்லை, மௌனவில் இறங்கினோர் எவருமே அவரை புகழ்வதில்லை. அப்படிதான் தெளிவாக இருக்குது.
பேர் சொல்லுவாங்க, ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்காக ஜெபிக்க முடியாது, Bible ல இருக்கு, இடம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. Bible ல கண்டிப்பா இருக்குது. யாக்கோபு புத்தகம் 5வது பிரிவு 16வது இறைவார்த்தை, நம்ம இப்போ அதை வாசிக்க போறோம். யாக்கோபு 5:16, பாவங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கை செய்து கொள்ளுங்கள், ஒருவர் மற்றவருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், அப்பொழுது குணமடைவீர்கள். நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயம் விளைவிக்கும். அப்ப நீங்க ஒருவருக்கொருவர் ஜெபம் பண்ணுங்க, அதுலயே நேர்மையாளராக இருக்கக்கூடியவங்களுடைய வல்லமையான மன்றாட்டு பயன் உடனடியாக
நேர்மையாளர்கள்லாம் யாருங்க? அது யாரும் இருக்கலாம், ஊழியக்காரங்களும் இருக்கலாம், நீங்கள் ஃபாதர்மாரும் இருக்கலாம், பிஷப்பும் இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் நேர்மையானவர்களுடைய ஜெபம், அதாவது இன்னும் சொல்லப்போனால் அது நீதிமான்களுடைய ஜெபம் மிகுந்த வல்லமையுடையது என்று தான் Bible சொல்கிறதே ஒழிய நீதிக்கு புறம்பாய் நடக்கின்றவர்களுடைய ஜெபம். அதுக்காக எல்லாரும் போய் எல்லாரையும் நீதிமான்னு யாருமே பட்டம் கட்ட மாட்டாங்க. யாரும் நேர்மையாளர்கள்னு சொல்லிட்டு நேர்மை தவறி நடக்கக்கூடியவங்கள நேர்மையாளர்கள்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. நேர்மையாளருடைய ஜெபம் தான் அதிக வல்லமையுடையதை ஒழிய இல்லாதவருடைய ஜெபம் இல்லை. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்ப ஒருவருக்கொருவர் நம்ம ஜெபிக்கலாம்.
ஆமாம்,
அதனாலதான் நீங்க உங்க பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறீங்க, உங்க நண்பர் உங்களுக்காக ஜெபிக்கிறாரு, நீங்க நம்புற பாஸ்டர் கூட கண்டிப்பா உங்களுக்காக ஜெபிக்கிறதுனால வளமும் கிடைக்கும். நீங்க நம்புற ஃபாதர் கூட உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு அது நினைச்சது கிடைக்குது.
உங்களுக்கு ஏற்றபடி வசனம் வந்தோன்னா அதுக்கு ஏற்றபடி நீங்கள் சொல்லிவிடுங்க, அதுவும் நல்லது தான்.
நிறைவேறுது. என்ன ஒரு முக்கியமான ஒரு வசனம், சரியா? புனிதர்கள் அவர்கள் எவ்வளவு வல்லமை மிக்கவர்கள் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ஒரு வசனத்தை நான் சொல்ல போறேன். நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, பார்க்கலாம். கடவுள் நினைச்சா டைரக்டா செய்யலாம். யார் வழியாய் செய்தாராம்? பவுல் வழியாய். Co-worker to the mediator. Okay okay. அவரது உடலில் பட்ட கைக்குட்டைகளையும் துண்டுகளையும் கொண்டு வந்து நோயுற்றோர் மீது வைத்ததும் பிணிகள் அவர்களை விட்டு நீங்கும், பொல்லாத ஆவிகளும் வெளியேறும். அப்போ வீட்டுல இருந்து மக்கள் வரும்பொழுது கைக்குட்டைகளையும் துண்டுகளையும் கொண்டு வராங்க. அதை பவுலடியார் மேல அங்கங்கும் வச்சு எடுத்துட்டு போய் யாருக்கு நோய் இருக்கோ, யாருக்கு பேய் பிடிச்சிருக்கோ அவங்க மேல அந்த துண்டையும் அந்த கைக்கோட்டையும் வைக்கும் பொழுது பேய்கள் ஓடி இருக்கிறது, நோய்கள் நீங்கி இருக்கிறது. இந்த இடத்துல நான் இன்னொரு கேள்வியை முக்கியமா கேட்க போறேன். குறிப்பா அன்னை மரியாவை குறித்து கேள்வி கேட்கிற நபர்கள், அன்னை மரியாவிடம் ஜெபிச்சா நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிற நபர்கள், பவுலடியார் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல அவரை பார்த்திருக்கிறாரா? பார்த்தது கிடையாது. இயேசு கிறிஸ்து
இல்லைங்க. அதாவது அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் உயிரோடு இருந்திருக்கிறார். அவர் ஜெபித்திருக்கலாம். அவருடைய சரீரத்திலே அந்த மாதிரி உள்ள ஒரு வல்லமை இருந்திருக்கிறது. அவருடைய நீங்கள் சொன்னது போல கச்சைகளை கொண்டு வைத்தார்கள், உருமால்கள் வைத்தார்கள், அவர்கள் பேய் பிடித்தவர்கள் விடுதலை பெற்றார்கள், நோயிலிருந்து சௌக்கியம் பெற்றார்கள் என்று சொல்கிறீர்கள். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவரும் உயிரோடு இருந்தார், நோயாளியும் உயிரோடு இருந்தார், பேய் பிடித்தவனும் உயிரோடு இருந்தார், பவுலடிகளாரும் உயிரோடு இருந்தார். சம்பவம் சரிதான். ஓகே.
அவர் வேற ஒரு விதத்துல காட்சி கொடுக்கிறார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இயேசு வாழ்ந்த காலத்துல பவுலடியார் பார்த்ததுல, ஆனா ரெண்டு பேரும் ஒரே காலத்துல வாழ்ந்தவர்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ பார்க்காத ஒரு நபரே, இயேசுவோட உணவு உட்கொள்ளாத ஒரு நபரே இவ்வளவுக்குள்ள வல்லமையை வெளிப்படுத்தும் பொழுது, அல்லது இவர் வழியாக கடவுள் இவ்வளவு ஆற்றலை மக்களுக்கு கொடுக்கும் பொழுது, அன்னை மரியா என்கின்ற நம்முடைய தாய் எல்லாத்தையும் தாங்கி கொண்டவர்கள். இயேசுக்கு கருவறையிலிருந்து கல்லறை வர கூடயே இருந்த ஒரு மகா உன்னதமான கொஞ்சம் நம்ம உணர்ந்து இது பண்ணோம்னா, நம்முடைய தாய் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா அது.
நீங்கள் சொல்றீங்க யாருமே அப்படி நீங்கள் சொல்கிற போல இயேசு கிறிஸ்துவின் தாய் மரியாளை அப்படி யாருமே வெறுக்கவில்லை, இவ்வளோதான். Bible இல் வந்து கிறிஸ்துவிடம் ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் Bible இல் சொல்லாதனாலே எல்லாரும் கிறிஸ்தவர்கள் அல்லைன்னா நீங்கள் சொன்னது மாதிரி உள்ள பிரிவினை சபையினர்கள் என்ன இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடுகிறார்கள். மரியாளிடம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லியிருந்தால் எல்லாரும் மரியாளிடம் ஜெபிப்பார்கள். உங்களுக்காக இப்போ எங்களுக்கோ உங்களுக்கோ இல்லைன்னா ஒரு பிஷப் இருக்கிறார், உங்கள் பாஸ்டர்கிட்ட இதை செய்யுங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை என்ன செய்ய கேட்குறோம். இல்லைன்னா பாஸ்டருக்கு வீட்டில் உள்ள அசிஸ்டண்ட்டு இல்லைன்னா ஃபாதருக்கு வீட்டில் உள்ள அசிஸ்டண்ட்டுகிட்ட போய் நாங்கள் என்ன சாதிக்க முடியும்? இதுதான் உண்மை. எல்லாம் மரியாதை நான் கிறிஸ்தவர்கள் யாருமே என்ன செய்யவில்லை, அவர்கள் இயேசு கிறிஸ்துவை பெற்றவர்கள். இயேசு கிறிஸ்துவின் தாயார் என்ற மரியாளுக்குரிய கண்ணியத்தை எல்லா கிறிஸ்தவர்களும் கொடுக்க தான் செய்கிறார்கள். இதில் எந்த ஒரு மாற்றுக்கிறது Bible உக்கு உட்பட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து இன்னொரு அடிஷனலாக முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறீங்க. நீங்கள் சொன்ன பிரிவினை சபையினர் அப்படி கொடுக்கவில்லை. இருந்தாலும் இயேசுவின் தாய் மரியாள் என்ற ஒரு கண்ணியத்தை எல்லாரும் கொடுக்க தான் செய்கிறார்கள்.
நடக்கும். அன்பு மக்களை, இதே போலதான் பல புனிதர்கள், இதே போலதான் பல புனிதர்களும் வரலாற்றில் வாழ்ந்தவர்கள் இன்று புதுமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக கடவுள் வல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். நம்ம இப்படி இவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அடுத்து இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத நான் முன்னறிந்தே அந்த கேள்வியும் கேட்டு பதில் கொடுக்கிறேன். என்ன
தெரியுதுல்ல, எல்லா கேள்விக்கும் ஒன்றுக்கு ஒன்று Bible இல் வசனம் இருக்குது. அதனால எது சரி தப்புன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. நீங்களே இந்த வசனத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆனால் ஒன்றுக்கு ஒன்று என்ன சரி அழகாக முடிச்சு போட்டுட்டு வரீங்க. அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. Bible என்ன சொல்லுவோம், Bible உக்கு உட்பட்டு தான் இருக்கணும். மரித்தவர்களிடத்தில் ஜெபிப்பதற்காக Bible எந்த விதமான உரிமையும் தரவில்லை.
கேள்வி அப்படின்னா, பவுலடியார் வாழ்ந்த காலத்துல புதுமை செஞ்சாரு. யாக்கோபு ஒருவருக்கொருவர் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போதும் இரண்டு பேர் வாழ்ந்தவர்களுக்கு மத்தியில ஜெபம் சொல்றாங்க. ஆனா நீங்க சொல்ற செயின்ட், நீங்க சொல்ற மதர் மேரி, இவங்கெல்லாம் இறந்தவங்கள அப்படின்னு அவங்க அடுத்த கேள்வியை கேட்பாங்க. அன்பு மக்களை, இதற்கும் திருவிவிலியத்திலிருந்து நம்மளால பதில் சொல்ல முடியும். குறிப்பாக ரோமையர் 8:38, 39 வசனங்கள் இதற்கு தெளிவான பதிலை தருகின்றது. சாவோ வாழ்வோ, வானதூதரோ ஆட்சியாளரோ அப்படி எல்லாம் சொல்லிட்டு கடைசி கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது உறுதியான நம்பிக்கை. அப்ப செத்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள சொல்ல முடியாது. ஏன்னா சாவு நம்மளை கடவுளிடமிருந்து பிரிக்க முடியாது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த
அப்படி இல்லைங்க, சாவு வந்து நம்மை கர்த்தரிடம் வந்து பிரிக்க முடியாது என்றால் ஒரு மனிதன் கடைசி நேரம் வரைக்கும் அவன் மரணமே அவனுக்கு நேரிட்டு வந்தாலும் கிறிஸ்துவை மறுதலிக்காமல் இருந்து வாழ்ந்தவர்கள் தான் சாவு வரைக்கும் கர்த்தருக்காக உண்மையாக இருந்தவர்கள் என்று தான் அதனுடைய அர்த்தம். சொல்லப்போனால் 12 திருத்தூதர்கள், அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய சீசர்கள் அத்தனை பேரும் மரண பரியந்தம் கிறிஸ்துவுக்கு உண்மையாக இருந்தார்களா. கிறிஸ்துவின் அன்பை விட்டு அவர்களை பிரிக்க முடியவில்லை. தான் மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் இப்படி உள்ள சம்பவங்களை ரோமையர் 8ஆம் அதிகாரம் 38 சொல்லுகிறது. ஓகே.
இந்த உலகத்தினுடைய இறப்பு விண்ணகத்தின் பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? நம்முடைய உலகம் விண்ணகம் தான். இது ஒரு வீடு, ஒரு டெம்பரரி வீடு. அதுதான் பவுலடியார் சொல்வாரு, என்னுடைய தாய் வீடு விண்ணகம் தான், அதுதான் நான் செல்லக்கூடிய அந்த ஓட்டத்தை முடிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இறப்பு என்பது கடவுளையும் நம்மையும் பிரிக்கவே முடியாது. இதை இன்னும் கூடுதலா சொல்லணும் அப்படின்னா டிரான்ஸ்பிகரேஷன், இயேசு உருமாறிய நிகழ்வு நற்செய்தி நூல்கள்ல நம்ம அதை பார்க்க முடியும். அப்போ அவர் ரெண்டு பேர்ட்ட பேசுவாருங்க. யாரெல்லாம்? அவங்க உயிரோட வாழ்ந்துகிட்டு இருந்தவங்ககிட்ட இயேசு பேசினாரா? மோசே கூடயும் எலியா கூடயும், இறைவாக்கின எலியா கூடயும். இந்த ரெண்டு பேர் கூட இயேசு டிஸ்கஸ் பண்ணுவார். இயேசு இறந்த பிறகு போய் பேசினாரா? இல்ல, வாழ்கின்ற காலத்துல.
மோசே வந்து கர்த்தரே அடக்கம் பண்ணினார் என்று தான் Bible சொல்கிறது. இன்னும் வந்து எலியாவை வந்து சுழற்காற்றிலே எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்றும் Bible சொல்கிறது, திருவிவிலியம் சொல்கிறது. இனி வரும் காலங்களிலே இரண்டு சாட்சிகள் வருவார்கள் என்றால் அதில் இந்த ரெண்டு பேரா இல்லைன்னா இன்னொருவரா என்பதை தெளிவாக யாருமே அதை முன்கூட்டி சொல்லவில்லை. இருந்தாலும் அப்படிப்பட்டவர்களிடம் ஆண்டவர் பேசினது வந்து பழைய ஏற்பாட்டின் காலத்தில் உள்ள அந்த பரிசுத்தவான்களை அல்லன நேர்மையாளர்களை இடம் இயேசு கிறிஸ்து பேசியிருக்கிறார் என்பதை நீங்கள் சொல்கிறீங்க.
இறந்த இரண்டு நபர்களோடு அவர் பேசினார். அப்ப இறப்பு என்பது நம்மையும் கடவுளையும் பிரிக்கவே முடியாது. யாரெல்லாம் சரியான வாழ்க்கை, கடவுளுக்கான வாழ்க்கை, கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்க்கை வாழ்ந்தார்களோ அவர்கள் இறப்பை வென்று விட்டார்கள். சாவே உன் கொடுக்கு எங்கே அப்படின்னு சொல்லி நம்ம பவுலடியார் சொல்றத நம்ம ஞாபகப்படுத்தி பார்க்கணும். அப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்க இறந்தாலும் விண்ணகத்தில் கிறிஸ்துவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் அவர்களால நமக்காக,
அதாவது இறந்தவர்கள் யாரும் பரலோகத்திற்கு போனதாக ஆதாரம் இல்லை. இது உங்களுக்கு தெரியாதது ஏன்? விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. இது வந்து யோவான் நற்செய்தி 3:13 இருக்குது. இப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய புனிதர்கள் அல்லது மற்றவர்களோ யாராவது பரலோகத்தில் இருக்கிறார்கள், அவர்களிடம் நீங்கள் வேண்டுதல் செய்தால் அவர்கள் அதை கேட்டு கிறிஸ்துவிடம் சொல்வார் என்பது ஏற்க முடியாதுங்க. சொல்லுங்க.
இன்டர்செஷன், பரிந்துரைக்க முடிகிறது, நமக்காக அவர்களால ஜெபிக்க முடியுது.
முடியாது. Bible வசனம் அப்படி ஆதாரம் இருக்கா? நீங்கள் மரித்து போனவர்கள்ட்ட நீங்கள் நீ ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கர்த்தர் அல்லைன்னா இயேசு கிறிஸ்து திருவிவிலியத்திலோ இல்லைன்னா திருத்தூதர் பணிகளிலே எங்கேயாவது ஏதாவது திருத்தூதர்கள் சொன்னாங்களா? ஆதாரம் இருக்கா? கொடுங்க. சும்மா இல்லாததெல்லாம் சொன்னால் எப்படி ஏற்றுக்கிட முடியும்? ஏசாயா 57:2 நேர்மையாக நடந்தவர்கள் தம் நேர்மையான வழிமுறையை பின்பற்றுவோர் தம் இறுதி படுக்கையில் இளைப்பாறுகிறார்கள் என்று தான் சொல்லியிருக்கு. இன்னும் திருப்பாடல் 115:17 இறந்தோர் ஆண்டவரை புகழ்வதில்லை, மௌன உலகத்திற்குள் இறங்கினவர் எவரும் அவரை புகழ்வதில்லை என்று தெளிவாக சொல்லியிருக்கிறது. இன்னும் யோவான் நற்செய்தி 3:13 விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும், மானிட மகன் என்றால் இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவை தவிர விண்ணகத்திற்கு யாரும் ஏறி சென்றதில்லை என்று Bible தெளிவாக சொல்கிறது.
நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம புனிதர்கள்ட்ட ஜெபிக்கிறது எதுக்கு? நம்ம எப்பவுமே சொல்லுவோம், புனித அந்தோணியாரே அப்படின்னு சொன்னோம்னா மக்கள் எல்லாரும் என்ன சொல்லுவோம்? எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித மிக்கேல் அதிதூதரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். யாரா இருந்தாலும் கத்தோலிக்க திருச்சபை நமக்கு சொல்லிக் கொடுத்தது pray for us, எங்களுக்காக
ஆமாம், ப்ரே ஃபார் அஸ் தான் சரிதாங்க. இப்போ திருத்தூதர் பணிகளிலே அப்போஸ்தலர்களிலே யாராவது எந்த அப்போஸ்தலர்களும் அதற்கு முன்பாய் மரித்தவர்களிடம் எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுங்கள். 12 அப்போஸ்தலர்கள் இருந்திருக்கிறார்கள். எலியாவை எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும், அல்லைன்னா மோசே எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும், ஏனோக்கு எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும், ஆபிரகாமை எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும், ஈசாக்கு எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும் என்று ஏதாவது எங்கேயாவது சொன்னதாக ஆதாரம் இருக்குன்னா கொடுங்க. நாங்களும் என்ன செய்கிறோம், அதையும் கேட்குறோம், நீங்கள் சொல்லதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். இது ஒன்றும் இல்லாமல் சும்மா ப்ரே ஃபார் அஸ்ன்னு சொன்னால் இப்போ எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும், நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லுவோமே, நீங்கள் எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று. அதை போல தான் இது. வேறு என்ன இருக்குது?
வேண்டிக் கொள்ளும் தான். நாங்க உங்களை கடவுளை நினைச்சு வேண்டவில்லை. எப்படி பவுல் வழியாக கடவுள் அரும்பெரும் செயல்களை செய்தார் அப்படின்னு வாஸ்தவம். அதே போல புனிதர்கள் வழியாக கடவுள் அரும்பெரும் செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இதான் கத்தோலிக்க
இல்லைங்க, பவுல் வந்து உயிரோட இருக்க சில தான் அற்புதங்கள் செய்தார். அவர் இறந்த பிறகு அவர் அற்புதம் செய்தாருன்னு சொல்லிட்டு Bible இல் எந்த ஆதாரமும் இல்லை. Bible தெளிவாக சொல்லு, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தவர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. இறந்தோர் ஆண்டவரை புகழ்வதில்லை, மௌன உலகத்தில் இறங்குவோர் எவரும் அவரை புகழ்வதில்லை. திருப்பாடல் 115:17 தெளிவாக சொல்லியிருக்கு. இப்படி இருக்கும்போது புனிதர்கள் என்று நீங்கள் சொல்லுகின்ற யாரிடமும் நாம் வேண்டுதல் செய்து அவர் அதை கடவுளிடம் சொல்வார் என்று எந்த விதமான திருவிவிலிய ஆதாரம் Bible இல் இல்லை. இருக்குன்னா சொல்லுங்க, நாங்கள் அதை கேட்குறோம்.
திருச்சபையினுடைய முறைமை இதுதான். கத்தோலிக்க திருச்சபை செய்து கொண்டிருக்கிற வழிபாடு, வணக்கம், உயிர் வணக்கம் எல்லாமே. ஆக அன்பு மக்களே, இந்த நிகழ்வுல மொத்தமா நம்ம இந்த
இல்லைங்க, கத்தோலிக்க திருச்சபை வந்து மரியாளையும் இன்னுமாய் புனிதர்களையும் வழிபட வேணும் என்று சொல்கிறது. ஆனால் சுருக்கமாக நாம் சொல்வதாக இருந்தால் Bible இலே எந்த இடத்திலுமே எந்த திருத்தூதர்களும் அல்ல திருத்தூதர்கள் 120 பேர் மேல் வீட்டறையிலிருந்து ஜெபித்த போது அது திருத்தூதர் பணிகள் 2ஆம் அதிகாரத்திலே நாம் படித்தால் தெரியும். அதிலே மரியாளும் கூட இருந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல எந்த ஒரு அவருக்கு முன்பாக இருந்த புனிதர்கள் யாருடைய ஒரு சிலையை வைத்து அவர்கள் வழிபாடு செய்ததாக எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லை. இல்லது அதற்கு பிற்பாடு திருத்தூதர்களின் ஒருவரும் இறந்த பிற்பாடு அதன் பிறகு இருந்தவர்கள் யாராவது திருவிவிலியத்திலே ஒரு ஓவியத்தை அல்லைன்னா ஒரு விக்கிரகத்தையோ ஒரு சொரூபத்தையோ வைத்து வழிபாடு செய்தார்கள் என்று ஆதாரம் இருக்கிறது என்று கேட்டால் ஆதாரம் எதுவுமே இல்லை. காரணம், Bible தெளிவாக திருவிவிலியம் 3ஆம் அதிகாரம் 13 விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை என்று தெளிவாக சொல்லும்போது இவர்கள் எப்படி புனிதர்கள் வந்து பரலோகத்துக்கு போனார்கள் என்று சொல்ல முடியும்? புனிதர்கள் பரலோகத்துக்கு சென்றார்கள் என்று வேதத்தில் எந்த ஆதாரமும் சொல்லவில்லை. இறந்தவர்கள் ஆண்டவரை புகழ்வதில்லை, மௌனத்தில் இறங்குவர் எவரும் அவரை புகழ்வதில்லை. இது திருப்பாடல்கள் 115:17 தெளிவாக இருக்கிறது. இன்னும் நேர்மையாய் நடந்தவர் நேர்மையாய் வழியை பின்பற்றுவோர் தம் இறுதி படுக்கையில் இளைப்பாறுதல் செய்கிறார்கள் என்று ஏசாயா 57:2 தெளிவாக சொல்கிறது. ஆகவே மரித்தவர்கள் அல்லனா புனிதவர்கள் நமக்காக வேண்டுதல் செய்வது என்பது முடியாத காரியம் என்பதை இதன் மூலமாக வேத வசனத்தின் அடிப்படையிலே சொல்கிறேன். எனவே இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே உண்மை. அதனால் வேறு யாரும் பிரிவினை சபையினர் யாரும் Bible வசனத்தை தெளிவாக படித்து உறுதியாக இருப்பவர்கள் யாருமே இங்கு வரவே மாட்டார்கள். அவர்கள் தாங்கள் படித்த வேத வசனத்தின்படி உறுதியாக இருப்பார்கள்.